ஐயாவை இனிமே பேச விடாதீங்க. நாங்க பாத்துக்கிறோம், எந்த மீட்டிங் இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். நமக்கு பெரிய ஐயாவன் சின்ன ஐயாவன் யார் ஐயா? தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவுக்கே முக்கியமானவங்க. இந்தியாவுக்கு மோடி மட்டும் என்னத்தை செஞ்சாரு? எதுவுமே செய்யல. நம்ம சின்னையா சொல்றது பெரிய ஐயா சொல்றதா நீ கேட்டுட்டு இருக்க. நான் நிறைய பேசணும்னு வந்தேன். சாராய கடையை பத்தி பேசணும்னு வந்தேன். உங்களெல்லாம் பார்த்தா, இந்த பெண்களை பார்த்தா ரொம்ப கோபமா இருக்கேன். இந்த சட்டமன்றத்துல அம்மா சாராய கடையை மூட போறோம், ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க நின்ன. இந்த பெரிய அம்மா எல்லாம் என்ன தெரியுமா சொன்னாங்க? தலையில அடிச்சு நீங்களாம் படிச்சுட்டு வந்துட்டீங்களே, இதுக்கு எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டாங்க. அம்மா உங்க கையில நாங்க ஆட்சியை கொடுத்து பார்த்தா எங்களை எல்லாம் பிச்சை எடுக்க விட்டுட்டீங்க. இனிமேல் படிச்சவர் எங்க ஐயா வந்திருக்காரு, அதுக்காக நாங்க அவங்க பின்னாடி வந்துட்டோம். இந்த அம்மா என்ன சொன்னாங்க? என் பையன் குடிக்கிறான், என் வீட்டுக்காரன் குடிக்கிறான்னு சொன்னீங்களா, மனசார 200 ரூபாய் வாங்கிட்டு நீங்களா ஓட்டு போட்டீங்களே, எனக்கு வயிறு எரியுது தெரியுமா? இன்னைக்கு நாங்க கஷ்டப்படுறோம் தெரியுமா உங்களுக்காக. இன்னைக்கு எங்க இளைஞர்கள் எவ்வளவு பாடுபடுறாங்க. இன்னைக்கு ஒண்ணு அண்ணனுக்கு எல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. அரியலூர் மாவட்டத்துல என்ன தெரியுமா, 5000 பெண்கள் மட்டும் அதிகம் ஆண்களை விட. உங்க ஓட்டு தான் இன்னைக்கு அதிகம். நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க? ஐயோ சாராய கடையை மூடுங்க மூடுங்க, யார் வருவான்னு கேட்டீங்க. யாரும் கிடையாதுமா, ஒரே கையெழுத்துல எங்க சின்னையா மூட போறாங்க. நாங்க தான் ஊடு ஊட அவங்களுக்கு நின்னோம். இன்னைக்கு போய் சாராய கடையில போய் காவல்துறை அடிபட்டு நிக்கிறீங்க, கடையை மூடுங்க. எங்க மூடுவாங்க? நீங்க ஒரு ஓட்டு போடாம இன்னைக்கு 3321 கடை தமிழ்நாட்டுல நான் ஐயா மூடி இருக்காங்க. இதுவே எல்லாரும் ஓட்டு போட்டு தமிழ்நாட்டுல ஒரு 7000 சாராய கடை இருந்திருக்குமா? இருக்கவே இருக்காது. இதுவே நிறைய சொல்லணும்னு வந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் நம்ம சின்னையா பெரிய பேச்சை கேட்டு நாங்க ஒரு வருஷம் ஆயிடுச்சு. எங்க எலெக்ஷன் அன்னைக்கு படுத்தது தெரியுமா? நாங்கெல்லாம் வெந்து போனோம். எங்க இளைஞர்னா எங்க குடும்பம் அழியுதுமா. இந்த சாராயத்தலை பெண்கள் காலில் தான் இனிமே விடணும். நம்ம இளைஞர் இப்ப ஓட்டு போட்டதுல யாரு தெரியுமா? நம்ம இளைஞர்கள் மட்டும்தான். நான் நல்லா சொல்றேன், இந்த பெண்கள் மட்டும்தான் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டது, வேற யாருமே கிடையாது. நான் ஒரு பொண்ணா இருந்து இப்படி சொல்றேன்னு சொல்லாதீங்க, நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு நம்ம விவசாயி இளைஞர் எப்படி தெரியுமா நிக்கிறாங்க? சும்மா ஐயோ அந்த ஐயா கண்ணு போய் வேஸ்டா போயிட்டாங்க, உட்காந்துருக்காரு நிறுவனமா. அன்னைக்கு ஐயா கூப்பிட்டாரு, பாண்டுல கையெழுத்து போட்டு போற, நீங்க வாங்க இன்னைக்கு நேர்ல. ஐயா என்ன பாண்டு தெரியுமா? அவங்கள்ட்ட இருக்க தமிழ்நாட்டுல நீ முதலமைச்சர் ஆனாலும் அந்த சொத்து புல்லா நான் உனக்கு சேருன்னு சொல்லி பாண்டுல கையெழுத்து போட்டு விட்டாங்க. அன்னைக்கெல்லாம் விட்டாங்க இந்த விவசாயத்துறை அமைச்சர்லாம். நான் கூட ஒரு 4 பேரை கேட்டேன், நீங்க விவசாயம்ட்டு அங்க போய் நிக்கிறீங்களா, எங்க ஐயாட்ட வாங்க, இல்லைன்னா என்ன கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னா. அதெல்லாம் கூப்பிடவே இல்லை. இவர் போய் இன்னைக்கு நிரூபணம் நின்னாரா? யாரும் திரும்பி பாக்குறாங்களா? கிடையவே கிடையாது. எங்க ஐயா கூட வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த இந்த விவசாயத்துறைக்கு எங்க ஐயா சொல்லியிருக்காங்க. ஆனா விவசாயத்துறைக்கு ஒரு முக்கியமான செய்தியை நம்மளுடைய விவசாயத்துறை மந்திரிகிட்ட சொல்றேன், நம்ம GKM சார்ட்ட, நம்ம நம்மாழ்வார் இருக்காரு இல்லையா, நம்ம ஐயா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும் கட்டணும்னு. இந்த சினிமா துறையெல்லாம் நடிச்சுக்கிட்டு அதெல்லாம் ஒரு மணிமண்டபம் கட்ட போறேன்ட்டு நீ கூச்சி நிக்கிற. நம்ம விவசாயத்துறையத்துக்காக நம்ம ஐயாட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம். வைக்கிறீங்களா? செய்வீங்களா ஐயா? மணிமண்டபம் கண்டிப்பா கட்டியே ஆகணும்.
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல அதான் முக்கியம். இந்த பொங்கலுக்கு தீபாவளிக்கெல்லாம் என்னத்தை கண்டானோ சினிமா துறையில வந்துட்டு பாராட்டு விழா மாட்டு பொங்கல் அன்னைக்கு யாருக்கு வைக்கணும்? நம்ம ஐயா மாதிரி உள்ள விவசாயிக்கு தான் நல்லா பாராட்டு விழா வைக்கணும். அவன் வரான். இதெல்லாம் போய் நம்ம பசங்க என்ன செய்யறானோ மணிக்கணக்கா வேடிக்கை பாக்குறீங்க. எங்க வயிறு எரியுது. நம்ம மாட்டை கழுவி குளிப்பாட்டி நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அந்த சினிமா துறையில இருக்க நாய் அதை ஆட்டம் போட்டு நிக்குது அங்க போய் அதை ஆன நம்ம உட்காந்து வேடிக்கை பாக்குறோம். இதெல்லாம் நடக்கக்கூடிய பாராட்டு ஐயா. இந்த இவங்களை பார்த்தா ஐயா அம்மா உங்களை தானே கேக்குறேன், இந்த பெண்கள்கிட்ட போய் சொல்லுங்க, இந்த அரியலூர் மாவட்டத்துல 5000 பெண்கள் அதிகமா இருக்கிறோம். நீங்க ஓட்டு போட்டா மட்டும்தான் நாங்க சுத்தமான மது கடையை மூட முடியும். இது வரைக்கும் இந்த ஐயாவோட போராட்டத்தின் மூலியமா தான் இந்த 3321 கடை மூட முடிஞ்சது. தமிழ்நாட்டுல சின்னையா முதலமைச்சர் வந்தா மட்டும்தான் நம்ம வந்துட்டு இது மதுக்கடையை பூரணமா மூட முடியும். அதனால சின்னையா வராங்க, நிறைய பேசுவாங்க. அதனால இன்னைக்கு முடிச்சுக்கோ. நம்மளோட பாராட்டு விழா வந்து நம்ம அண்ணனுக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்க இல்லையா, 200-300 ரூபா வாங்கிட்டு ரெண்டு பேருக்கும் இப்ப பாராட்டு விழா நம்ம அரியலூர் நம்ம ஜெயங்கொண்டத்துல வைப்போம். அன்னைக்கு வந்து நிறைய பேசுறேன். நம்ம ஐயா வந்திருக்காங்க, அவங்க பேசுறோம். என்ன பேச வாய்ப்பு அளித்த எங்க அண்ணன் பெரிய அண்ணன் மாவீரன் அவர்களுக்கும் சின்ன அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களுக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.